கூடாரை வெல்லும் சிற்கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்புவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாட்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் பொருள் எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம் அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக அது இருந்தால் தானே நாடு புகழ்கிறது கையில் அணியும் சூட்டகம் தோளில் அணியும் பாவுவலயம் காதில் அணியும் தோட்டு கர்ணப்பூ காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு புத்தாடைகளை வழங்கு பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் பால் பால்சோறு உண்போம் விளக்கம் கூட்டாரை வெல்லும் என்ற சொட்டொடரில் இருந்து கூட்டாரவள்ளி என்ற வார்த்தை பிறந்தது இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூட்டாரவள்ளி விழா கொண்டாடப்படும் இன்று அக்கார அடிச்சில் எனப்படும் உணவு பிரசித்தம் சாப்பாட்டின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது விரதத்தின் ஆரம்பத்தில் நெய் பால் ஆகியவற்றை துறந்த ஆயர்குலப் பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள் பால்சோறு என்பது பாற்கடலையும் குறிக்கும் கண்ணா உன் தரிசனம் கிடைத்துவிட்டது நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பார்க்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம் இதுவே நித்திய சுகம் இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு என வேண்டுகிறார்கள்